Post ஆஃபீஸ்லேருந்து மறுபடியும் ஒரு சூப்பரான ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கில் தான் இந்த வேலைவாய்ப்பு இருக்க போகுது. டிகிரி முடித்தவங்க இதுக்கு எலிஜிபிள். சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 லட்ச ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வேலைவாய்ப்புக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். Hi hello government officers, welcome to daily 5 minute study. இது போன்ற யூஸ்ஃபுல்லான ஜாப் அப்டேட்ஸ், டிஎன்பிஎஸ்சி மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் கண்டினியூஸாக வரப்போகுது. அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ஃப்ரீ நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். அதுலேயும் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜாபில் உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஜாப் டெசிக்னேஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதே மாதிரி என்ன கம்யூனிட்டிக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும் ஓபிசியில் ஒரு வேகன்சிஸ் இருக்குது. டெக்னாலஜியை பொறுத்தவரை ஓபிசியில் ஒரு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி டெக்னாலஜி ஐடி ஃபீல்டில் உங்களுக்கு எஸ்சியில் ஒரு வேகன்சி இருக்குது. இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டியில் உங்களுக்கு அன்ரிசர்வ்டில் ஒரு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி ப்ராடக்ட் அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 வேகன்சிஸ் இருக்குது. எது எதுலன்னா you are, OBC மற்றும் எஸ்டியில் 3 வேகன்சிஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. லாஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன்ஸ், அந்த ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி யூஆரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேகன்சிஸ் வந்து கம்யூனிட்டி வைஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. இப்போ அதுக்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்துடலாம். First one finance. ஃபினான்ஸில் நீங்கள் டிஜிஎம் ஃபினான்ஸ் ஜென்ரல் மேனேஜர் பதவி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் சிஏ வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ரெண்டாவது ஒன்று டெக்னாலஜி, அதில் ஏஜிஎம் ப்ரோக்ராம் வெண்டர் மேனேஜர் அந்த பதவி எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷனு பிஇ, பிடெக் இல்லை எம்சிஏ இல்லை போஸ்ட் கிராஜுவேட் இன் ஐடி மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் நிறையா கொடுத்துருக்காங்க. நம்ம நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருப்போம். இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து டெக்னாலஜியில் ஏஜிஎம் பதவி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் கீழே வரதுக்கு நீங்கள் பிஇ பிடெக் வந்து முடிச்சிருக்கணும். ஸோ அந்த பிடெக் அப்படிங்கிறது ஐடி இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டியில் senior manager security administration department கீழே வரும். இந்த பதவிக்கு நீங்கள் பிஎஸ்சி இன் எலக்ட்ரானிக்ஸ் இல்லை ஃபிசிக்ஸ் இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை ஐடி அல்லது பிடெக் பிஇயில் electronics, IT, computer science and MSc electronic physics applied electronics இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தால் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அடுத்த பதவி internal audit senior manager information system auditor கீழே வரும். இதுக்கு நீங்கள் என்னென்ன தகுதியெலாம் இருக்கணும்னா பிஎஸ்சி இன் எலக்ட்ரானிக்ஸ் இல்லை BSc in computer science IT இருக்கலாம், அல்லது BTech BE electronic information technology computer science இருக்கலாம், அல்லது MSc electronics and applied electronics முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக ப்ராடக்ட் கீழே senior manager product and solution department கீழே வரும். இதுக்கு வந்து நீங்கள் எம்பிஏ வந்து முடிச்சிருக்கணும், இல்லை அதுக்கு ஈக்குவலான கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அடுத்த பதவி operations. So senior manager ATM operations டிபார்ட்மெண்ட்டில் வரும். இதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு டிசிப்ளினில் வந்து கிராஜுவேட்டாக இருந்தாலே போதுமானது. ஸோ எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ பதவிகளுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இதான். மேக்ஸிமம் வந்து இன்ஜினியரிங் வந்து நிறைய பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி முடிச்சிருப்பீங்க. அதே மாதிரி பிஎஸ்சியில் ஐடி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் முடிச்சிருப்பீங்க. ஸோ பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தவங்களுக்குமே வேகன்சிஸ் இருக்குது. ஸோ அதையெல்லாம் பார்த்துக்கோங்க.
அடுத்ததாக என்னென்ன பதவி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா இதில் 4 விதமான பதவிகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. சீனியர் மேனேஜர் 26 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளவங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் வந்து 1/7/2024 படி கனெக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜர் 32 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ள உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டெபுட்டி ஜென்ரல் மேனேஜர் 35 வயசுலேருந்து 55 வயசுக்குள்ள உள்ளவங்க அப்ளை பண்ணணும். ஜென்ரல் மேனேஜர் 38 வயசுலேருந்து 55 வயசுக்குள்ளவங்க அப்ளை பண்ணணும். ஸோ ஒவ்வொரு பதவிக்குமே அந்த பதவியோட தரத்தை பொறுத்து நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணுறப்ப பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்குது, இந்த பதவியில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம சேலரி வந்து பார்த்துடலாம். ஸோ ஸ்கேல் 7 கீழே வர ஜாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,56,000லேருந்து 1,73,000 வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஸ்கேல் 6க்கு வந்து 1,40,000லேருந்து 156 வரை கொடுக்குறாங்க. ஸ்கேல் 5க்கு வந்து 1,20,000லேருந்து 1,27,000 வரை கொடுக்கப்படுது. ஸ்கேல் 4க்கு வந்து 1 லட்ச ரூபாலேருந்து 1,15,000 ரூபாய் கீழே கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஸ்கேல் 3ல் வந்து 85,000லேருந்து ஒரு 1 லட்ச ரூபா வரை கொடுக்கப்படுது. ஸ்கேல் 2க்கு வந்து 64,000லேருந்து ஒரு 93,000 வரை கொடுக்கப்படுது. ஸோ நீங்கள் எடுக்கிற பதவி ஸ்கேல் 1 ஸ்கேல் 2ங்கிறத பொறுத்து அந்த பதவிக்கான சம்பளம் வந்து வேறுபடுது. மற்றபடி இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணி நீங்கள் அது மூலிமா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்தவரை உங்களுக்கு எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 150 ரூபாய் வந்து ஃபீஸு. அதை தவிர்த்து மித்த கேட்டகரி யாராக இருந்தாலும் உங்களுக்கு 750 ரூபாய் வந்து ஃபீஸ். ஸோ எஸ்சி எஸ்டி பிடபிள்யூக்கு 150 தான். பேலன்ஸில் எல்லா கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்குமே வந்து ஜஸ்ட்டு 750 ருபீஸ் வந்து ஃபீஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரிசர்வேஷனுமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருவோம். அதில் போய் நீங்கள் டேரெக்டாக உங்கள் டீட்டெயில்ஸை என்டர் பண்ணி இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டதுனால எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்ததாக என்னென்ன அப்டேட்டு, உங்களை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, அதுக்கான நோட்டீஸ் என்ன அப்படிங்கிறத அஃபிஷியல் வெப்சைட்டில் அவங்க இன்டிமேட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட இமெயில் ஐடிக்கும் அவங்க சொல்லுவாங்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணுறதுல அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க எதிர்பார்க்குற எலிஜிபிலிட்டியில் உள்ளவங்க யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பர்சனலாக மெயில் ஐடி மொபைல் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் நான் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.